Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடங்கமறு அப்படின்னு ஜெயம் ரவி நடிச்ச ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. அதை நம்ம பார்த்துட்டு என்னடா வில்லன் கேரக்டரைசேஷன் இவ்வளோ மோசமாக காமிச்சிருக்காங்களே, உண்மையிலேயே இவ்வளோ மோசமாக இருப்பாங்களான்னு யோசிச்சுட்டு இருந்த காலம் போய் அதை விட 1000 மடங்கு கேவலமான கேரக்டர்கள்லாம் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 1 இல்லை 2 இல்லை 250 பெண்கள், சின்ன ஸ்கூல் படிக்கிற பொண்ணுல இருந்து கல்யாணம் லேடிஸ் வரைக்கும் ஒருத்தரையும் விட்டு வைக்கல. எல்லாரையும் பாலியல் வன்முறை செஞ்சு அதை கேவலமா வீடியோ எடுத்து அவங்கள மிரட்டி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிய பாதிப்புக்கு உட்படுத்தி ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது 15 நாளைக்கு முன்னாடி வெளில வந்து 2 நாளா சென்சிட்டிவா பேசிட்டு இருக்கோம். ஆனா இது ஒரு 5-6 வருஷமா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த விஷயம் எப்படி வெளில வந்துச்சு, இதுக்கு எப்படி ஒரு பேச்சு பொருளா உட்படுத்தப்பட்டிருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதை பத்தியான சில கேள்விகள் நான் உங்க முன்னாடி முன்வைக்கணும். கேள்வி நம்பர் 1, அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு அவங்க அண்ணனோட போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே 4 பேர் அரெஸ்ட் பண்றாங்க. மறுநாள் அவங்க அண்ணன் இன்னொரு 4 பேரால தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுறாங்க. மறுபடியும் அதை போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அந்த 4 பேரை திரும்பி அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அரெஸ்ட் பண்ண 4 பேர் 2 நாள்ல ஜாமீன் லெவல்ல வராங்க. எப்படி? ரெண்டாவது கேள்வி, திரு பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் துணை சபாநாயகர், அவரு முதல்ல எனக்கும் அந்த bar nagarajan அதுல இன்வால்வ் இருக்கிற ஒரு கல்பிரிட் கேவலமான நாய்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொன்னாரு. ஆனா அவரே 2 நாள் கழிச்சு அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கினதா அனௌன்ஸ் பண்றாரு. இத்தனைக்கும் அந்த bar nagarajan அப்படிங்கிற ஒரு கல்பிரிட் நாய் ஜே பேரவை, அம்மா பேரவைன்னு சொல்லப்படுற அந்த அமைப்புல முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். அதிமுகவோட ஒரு முக்கியமான அங்கம் அது ஜே பேரவை அப்படிங்கிறது. அவரை எப்படி தெரியாம இருந்திருக்குங்கிறது எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல இல்லையா? ஸோ இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, திரு சபாநாயகர் சார் அவர்களே, உங்க பசங்க 2 பேரும் உங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க, ஏன்? மூணாவது கேள்வி முடிஞ்சிருச்சா? அடுத்தது நாலாவது கேள்வி, போலீஸ் பிரஸ் மீட்ல அனௌன்ஸ் பண்றாங்க, எங்க இந்த கேஸுக்கும் எந்த விதமான அரசியல் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு திடீர்னு சம்மந்தமே இல்லாம சொல்றாங்களே, ஏன்? அப்ப உண்மையிலே சம்மந்தம் இருக்கா? இல்லை எனக்கு தெரியல, அதனாலதான் கேட்கிறேன். அஞ்சாவது கேள்வி, பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் வந்து திடீர்னு ஒரு பிரஸ் மீட் கொடுத்து எனக்கோ என் குடும்பத்துக்கோ இந்த விஷயத்துக்கோ எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, ஏன் சார் திடீர்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு புரியல. ஆறாவது கேள்வி, thirunavukarasu ன்னு ஒரு நாய், ஒரு கல்பிரிட், அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட ஒரு மெயின் அக்யூஸ்ட், அவன் ஒரு போலீஸ்ல அரெஸ்ட் ஆகல, தலைமறைவா இருக்கான். அப்போ ஒரு வீடியோவும் ஒரு ஆடியோவும் ரிலீஸ் பண்ணி திடீர்னு உத்தமரா மாறிட்டான் அந்த நாய். இந்த விஷயத்தை நான் வந்து எப்படியாவது வெளில கொண்டு வந்தே ஆவேன், என் உயிரே போனாலும் வெளில கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு சொல்றான். இதுக்கு எதிர்கட்சி தலைவர் சப்போர்ட்டும் எனக்கு வேணும் அப்படின்னு முறையிட்ட மறுநாள் அவன் அரெஸ்ட் பண்ணப்படுறானா இல்ல சரண்டர் ஆகப்படுறானான்னு தெரியல. ஸோ இந்த விஷயத்த நம்ம பார்க்கும்போது உண்மையிலே இது ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்லாம நடக்குதா? ஏன்னா அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட யாருக்காகவும் pollachi மற்றும் சுத்து வட்டாரத்துல இருக்கிற எந்த ஒரு வக்கீல் ஆஜராக மாட்டோம்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. அப்படி பெரிய பெரிய வக்கீல்லாம் வந்து இவங்களுக்காக ஆஜராகிறாங்க. எப்படி, ஏன் இது நடக்குது? ஸோ இதை நம்ம இன்டர்லிங்க் பண்ணி பார்த்தோம்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய தலைகள் யாரு? அதை ஏன் அந்த அரசு வந்து மூடி மறைக்க முயற்சி பண்ணுது? மேல்மட்டத்திலிருந்து ப்ரெஷர் வருது ஏன்? ஸோ இதுக்கும் ஆளுங்கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. ஸோ நான் நினைக்கணும் கேட்கணும்னு நினைச்ச அந்த கேள்வியெல்லாம் உங்க முன்னாடி முன் வச்சுட்டேன். இந்த மாரி தொடர் சம்பவங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு பொண்ணை பெத்த அப்பாவோ இல்ல தனக்கு ஒரு குழந்தை பிறந்தது அது பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு ஒரு அப்பா எப்படி ஃபீல் பண்ணுவான்? இந்த சமுதாயம் வந்து அவ்வளவு ஒரு கேவலமான நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறா? எனக்கு புரியல. ஸோ நான் வார்த்தை புரியல. ஸோ நான் இதை உங்கள்கிட்டே விடுறேன். இது வந்து உண்மையிலே ஆளுங்கட்சி மந்திரிகளும் எம்எல்ஏக்களும் இல்ல முக்கிய புள்ளிகளும் சொல்ற மாரி இதுக்கும் ஆளுங்கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? இல்ல அவங்க சொல்ற மாதிரி உண்மையிலே அவங்க நீதி நேர்மை நியாயம் நடந்து இப்ப இந்த அக்யூஸ்ட் எல்லாம் பிடிச்சி அவங்க தண்டனை வாங்கி கொடுத்து இப்ப பேர் வாங்க போறாங்களா? இல்ல இன்னும் ஒரு மாசத்துலயோ 2 மாசத்துலயோ 3 மாசத்துலயோ அந்த அக்யூஸ்ட் எல்லாம் திரும்பி வெளில வந்து தான் ஒரு உத்தம மாரியும் திரும்பி யாருக்குமே தெரியாம தப்பெல்லாம் ஆரம்பிக்க போறதா என்னங்கிறத உங்க முன்னாடி நான் விடுறேன். நன்றி, வணக்கம்.